கூலி எங்கு பார்த்தாலும் கூலி, எதில் பார்த்தாலும் கூலி. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படம் கேவலமாக இருக்குது, lokesh இப்படி பண்ணுவார்னு எதிர்பார்க்கலன்ட்டு கழுவி கழுவி ஊற்றுறாங்க lokesh kanagaraj. இந்த பக்கம் rajini ரசிகர்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கியா, நாங்கள் பார்க்குறோம், உங்களுக்கு என்னையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்க்க அந்த வீடியோஸ்லாம் பார்க்க தான் தெரியும். இன்னொரு பக்கம் நியூட்ரலான ஆடியன்ஸ் வந்து படம் கழுவி கழுவி ஊற்றுற அளவுக்கு மோசம் கிடையாது, அதே சமயத்தில் படம் ஆஹா ஓஹோ படம் கிடையாது, சூப்பரும் கிடையாது. ஏதோ அந்த ஃபேன் பேஸ் ப்ளஸ் அந்த காம்பினேஷனை வச்சு படம் நாலு நாட்கள் ஓடிட்டுருக்கு. திங்கக்கிழமையிலேருந்து வசூல் அப்படியே ட்ராப் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தியேட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர்களுக்கு ட்ரீட்டான விஷயந்தான். அப்படி அந்த படத்தை வந்து தியேட்டரில் பார்க்காதவங்க நிறைய பேர் ஓடிடி தான் பார்ப்பாங்க. ஆனால் ஓடிடியில் ஒரு படம் தோல்வியா வெற்றியா அப்படிலாம் தெரியாது, பிரம்மாண்டங்கிறது பெருசாக அந்த ஓடிடியில் அனுபவிக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு மாஸ் படத்தை தியேட்டர்லேயே பார்க்கறது தான் உண்மையால் ஒரு ரசனை அனுபவமாக இருக்கும். பட் கூலி படத்தோட ரிசல்ட்டு முன்ன பின்ன இருக்கிறதால நிறைய பேர் இந்த ஓடிடிலேயே பார்ப்பேன், எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அவதாராக இருந்தாலும் நான் ஓடிடி பார்ப்பேன் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. சில பேர் வந்து உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா rajini படம் அப்படிங்கும்போது குழந்தைகள் தான் வருவாங்க, அதுக்கும் ஆப் வச்சு இப்போ ஏசிலி கொடுத்தாங்க. ஆனாலும் குழந்தைகளை வந்து நிறையா மாலு கூட்டு போய் பயங்கரமாக பிரச்சனை ஆகிட்டு இருக்க அந்த வீடியோக்களையும் பார்த்து தான் இருக்கும். ஸோ இப்படி தியேட்டர் கலையபரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓடிடியில் ஜம்முன்னு பார்த்துக்கிறையா வரட்டையா, நாங்கள் ஃபேமிலியோட ஹோம் தியேட்டரில் ஓடிடியில் வேறு லெவலில் வைபோட பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த கும்பல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான அறிவிப்பு தான் இது. என்னென்னா வர செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த கூலி படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது. எதுலனா அமேசான் ப்ரைமில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கூலி இன்னும் சில பல நாட்களில் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ பதினெட்டாம் தேதி அந்த செப்டம்பர் பதினொன்றாம் தேதி சரியாக ஒரு மூன்று வாரத்தில் இந்த படம் ஓடிடி ரிலீஸ் ஆக போகுது. யாரெல்லாம் ஓடிடியில் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை நான் தியேட்டர்லேயே ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டேன் அப்போவும் நான் ஓடிடியில் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இது குறித்து நீங்கள் இந்த அமேசான் ப்ரைமில் ரிலீஸ் ஆகிறது பெட்டர்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேறு நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரியான அந்த ஓடிடி தளத்தில் ரிலீஸ் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.